Hello viewers, LifeStyle Tamil YouTube சேனலுக்கு உங்க எல்லாரும் வரவேற்கிறதுல ரொம்ப மகிழ்ச்சி. இன்னைக்கு இந்த வீடியோல எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னா, kuwait பரிதவிக்கும் ஆறு தமிழர்கள். அந்த நேத்து போட்ட வீடியோனுடைய அப்டேட் இன்னைக்கு இப்போ உள்ள நிலவரம் என்ன நடந்திருக்கு அதுதான் பார்க்க போறோம். தற்போது நமக்கு வந்திருக்கக்கூடிய அந்த வீடியோவை நீங்க பாத்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், எம்பசி ரொம்ப க்ளோஸ் அப்பா அவங்கள ஃபாலோ பண்ணி அதுக்குண்டான அவங்களுக்கு உண்டான எல்லா விஷயங்களையும் சரிவர செய்து சீக்கிரமே அவங்க எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாம, எந்த ஒரு ஃபிங்கரும் வைக்காம, எந்த ஒரு கேஸும் இல்லாம ஊருக்கு அனுப்பி வைக்க போறாங்க விரைவில். சோ அது நான் சொல்றதை விட அது அவங்களே கொடுத்திருக்கக்கூடிய வாக்குமூலம் மூலமா நீங்க தெரிஞ்சுக்கலாம்.
எல்லாருக்கும் வணக்கம். ஏப்ரல் இருபத்தி ஒன்னு இன்றைக்கு தேதிக்கு வந்து இந்திய தூதரகம் எம்பசி வந்து எங்களுக்கு அழைப்பு கொடுத்திருந்தாங்க. நாங்க எல்லாருமே போனோம். எம்பசியுடைய தூதரக ஷாஜஹான் அண்ணன் வந்து எங்களுக்கு வந்து எங்கள்கிட்ட இருந்து யார் பாஸ்போர்ட்டை வாங்கிட்டு போனாங்களோ, எடுக்கு புடுங்கிட்டு போனாங்களோ அவங்க கிட்ட இருந்து பேசி அந்த கஃபீல் கிட்ட இருந்தும் அந்த குவைத்தி கிட்ட இருந்தும் அந்த இந்தியன் ஸ்பான்சர் கிட்ட இருந்தும் பாஸ்போர்ட்டை வாங்கி எங்க கிட்ட வந்து ஒப்படைச்சிட்டாங்க. ரொம்ப இன்னைக்கு வந்து ரொம்ப சந்தோஷமாவே இருக்கு. ஏன்னா இது வந்து முடியாத பிரச்சனையோன்னு சொல்லி நினைச்சிட்டு ரொம்ப கவலையில இருந்தோம். தூதரகம் துரிதமா செயல்பட்டு அதை ரொம்பவே நல்ல முறையில முடிச்சு கொடுக்குறாங்க. அது மட்டும் இல்லாம அடுத்தடுத்த நாட்கள்ல இன்னும் சிறிது நாட்கள்ல எங்க மேல போட்டிருக்கிற அந்த அப்ஸ்காண்டிங் ரிப்போர்ட்டுடைய கேஸையும் வாபஸ் பண்ண வச்சு தூதரகத்துல இருந்து நல்ல முறையா எங்களை ஊருக்கு ஃபிங்கர் இல்லாம கேன்சல் பண்ணி ஊருக்கு அனுப்புறேங்கிற உறுதியும் கொடுத்திருக்கிறாங்க எம்பசி. எம்பசி ரொம்பவே உறுதுணையா இருக்கிறாங்க. அவங்க கிட்ட பேசி எங்களை பாஸ்போர்ட்டை ரெக்கவர் பண்ணி எங்கள்கிட்ட கொடுத்தது மட்டும் இல்லாம உங்க தகையும் கேஸையும் நாங்க வாபஸ் பண்ணி ஊருக்கு அனுப்புறோம் அப்படிங்கிறத ஒரு உறுதி மாதிரி கொடுத்திருக்கிறாங்க. ஷாஜஹான் அண்ணன் ரொம்பவே எங்களுக்கு வந்து உறுதுணையா இருக்கிறார் இந்த விஷயத்துல. இன்றைய தேதிக்கு ஏப்ரல் இருபத்தி ஒன்னு இதை வந்து நாங்க பதிவிடுறோம். ரொம்பவே இது வந்து ஒரு நெகிழ்ச்சியான விஷயம் எங்களுக்கு. ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி ஷாஜஹான் அண்ணன். இந்திய தூதரகத்துக்கு ரொம்பவும் நன்றி, எல்லாருக்கும் ரொம்பவே நன்றி.
சோ இப்ப பாத்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இதுதான் தற்போது கிடைத்திருக்கக்கூடிய அப்டேட்டு. இது அல்லாத நியூஸ் செவன்லயா இருக்கட்டும், மற்ற மற்ற பாலிமர் இந்த மாதிரி ஊர்லயே பாத்தீங்கன்னா நியூஸ்கள்ல எல்லாம் வந்திருக்கு வந்துகிட்டு, அதாவது kuwait பரிதவிக்கக்கூடிய உணவு இருப்பிடம் இல்லாம பரிதவிக்கக்கூடிய தமிழர்கள் அப்படின்ற மாதிரி எல்லாம் பல மாதிரியான தகவல்கள் அங்க போயிட்டு, அது வந்து ஏற்கனவே அவங்க வந்து யாரோ ஒருத்தருடைய தூண்டுதல் மூலமா அவங்க வந்து அந்த போட்ட வீடியோ அங்க அனுப்பப்பட்டு அது வைரல் ஆயிடுச்சு, வேற ஒண்ணும் கிடையாது. தற்போதுள்ள நிலவரம் அவங்களுடைய வாக்குமூலம் மூலமா உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். விரைவில் அவங்க ஊருக்கு போகும்போதும் அதுக்கு உண்டான அப்டேட்டை நம்ம பண்ணுவோம். ஸோ இந்த இடத்துல உதவுனவங்களுக்கெல்லாம் நன்றி சொல்லணும் இல்லையா? அந்த வகையில இவங்களுக்கெல்லாம் உணவு இருப்பிடம் கொடுத்த இவங்களுடைய பழைய ஸ்பான்சரா இருக்கட்டும், அதே மாதிரி நம்ம இந்திய தூதரகத்துக்கும் சரி, அதே மாதிரி குறிப்பா இந்திய தூதரகத்துல இருக்கக்கூடிய ஷாஜஹான் அவர்களுக்கும் நம்ம LifeStyle Tamil YouTube channel சார்பா நன்றிகளை தெரிவிச்சுக்கிறோம். ஸோ இதுதான் தகவல் உங்களுக்கு பயனுள்ளதா இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த தகவல் சம்பந்தமான கருத்துக்கள் சந்தேகங்கள் எதுவாக இருந்தாலும் மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல தெரியப்படுத்துங்க. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி.